அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு தொடரில் இன்று பாடலால் iraivendal செய்தல். ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் என்று புனித அகுஸ்தீனார் சொன்னதாக நாம் காலங்காலமாக சொல்லி வருகிறோம். பாடல் என்பது மிக வலிமையான ஒரு iraivendal, ஒரு ஜபம். ஆகவே நாம் எல்லோரும் பாட வேண்டும். தனியாகவும் பாட வேண்டும், குடும்ப ஜபத்திலும் பாட வேண்டும், திருவழிபாட்டில் கோவிலிலும் நாம் எல்லோரும் இணைந்து பாட வேண்டும். பாடகர்களும் மட்டுமல்ல, எல்லோரும் சேர்ந்து பாட வேண்டும். பாடுவது என்பது வலிமையான ஒரு iraivendal. எபேசியர் ஒன்று பனிரெண்டு சொல்கிறது, நாம் பாட வேண்டும் என்று அவர் விரும்பினார். கடவுள் நாம் பாட வேண்டும் என்று விரும்புகிறார் என்கிற வியப்பான செய்தியை எபேசியர் ஒன்று பனிரெண்டில் வாசிக்கின்றோம். பவுலடியார் கொலோசியர் மூன்று பதினாறில் சொல்லுகிறார், திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள். ஆகவே இதில் கவனிக்க வேண்டிய வார்த்தை, உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள். ஆகவே உளமாற பாட வேண்டும், நம்முடைய உள்ளத்திலிருந்து பாட வேண்டும். பல நேரங்களில் நாம் கோவிலில் சென்று பாடல்கள் பாடுகிறோம், எல்லோரும் பாடுகிறோம். ஆனால் அந்த பாடல் உள்ளத்திலிருந்து வருகிறதா, இதயத்திலிருந்து வருகிறதா? ஆகவே தெரிந்த பாடல்களை பாடுகின்ற பொழுது நாம் கண்களை மூடி பாட வேண்டும். கண்களை மூடுகின்ற பொழுது தான் நம்முடைய இதய கண்கள் திறக்கின்றன. நாம் உணர்வுகளோடு நாம் ஆண்டவரை பாடி போற்ற வேண்டும். பாடுவது என்பது மிக அருமையான ஒரு iraivendal. இயேசு பாடினார், அன்னை மரியா பாடினார், பவுலும் சீலாவும் சிறையிலே பாடினார்கள். ஆகவே நாமும் பாட வேண்டும். நாம் நாள்தோறும் பாடல் பாடி iraivendal செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.